ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக 2 நாட்களில் தங்கத்தோட விலை சவரனுக்கு 2000 ரூபாய் குறைஞ்சிருக்கக்கூடிய எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய அடுத்த வாரத்துலையும் தங்கத்தோட விலை வந்து குறையுமா, இல்லை இப்போவே வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை வெயிட் பண்ணி பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிலர் 38% வரைக்கும் தங்கம் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. சிலர் 10% வந்து இப்போதைக்கு தற்பொழுது குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு ஷார்ட் டைம் ஆன ஒரு டிக்ரீஸ் தான், மீண்டும் வந்து அதிகரிக்க தொடங்கிரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும். இப்போ வந்து நம்ம தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இப்போ சீட்டு பே பண்ணலாமா, இல்லை வெயிட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பல சந்தேகங்களும் இருக்கும். அது எல்லாத்துக்கும் பதிலளிக்கக்கூடிய வகையில் தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லியும் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ தங்கத்தோட விலை வந்து எப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிடிக்ஷன் நம்ம போடுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 3 மாதத்தில் அதிக அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தான் போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா டிக்ரீஸ் ஆனது ஒரு சில நாட்களில் மட்டும்தான் டிக்ரீஸ் ஆகுது, 20 ரூபா 30 ரூபா தான் இருந்தது. ஆனால் இந்த கடந்த 2 நாட்களில் பார்த்தீங்கன்னா கிராமிற்கு 150 ரூபா 90 ரூபா அப்படி வந்து குறைஞ்சிருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த 2 நாட்களில் மட்டும் 250 ரூபா கிராமுக்கு குறைஞ்சி 8310 ரூபா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து இப்போ நிலவரம் போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தங்கத்துடைய விலை வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்து மீண்டும் வந்து குறையுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கோம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் தொடர்ச்சி நம்மகிட்ட கேட்கிற கேள்வியும் அப்படி தான். அது மட்டும் இல்லாமல் சீட்டு இப்போ பே பண்ணலாமா என்னன்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா எதன் காரணமாக இப்போ வந்து தங்கத்துடைய விலை வந்து குறைஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து யூஎஸில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து டேரிஃப் போட்டுட்டாங்க. வரி போட்டதன் பிறகு பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையெல்லாம் வந்து கடும் வீழ்ச்சியை நோக்கி தான் போயிட்டுருக்கு. சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா நேற்று யூஎஸில் எஸ்என்பின்னு சொல்லக்கூடிய பங்கு வர்த்தகத்தில் உங்களுக்கு 6% வரைக்கும் வீழ்ச்சியை நோக்கி தான் போயிருக்கு. ஆனால் அந்தளவுக்கு வந்து வீழ்ச்சி பங்குச்சந்தை போனாலுமே தங்கம் வந்து அந்தளவுக்கு வந்து வீழ்ச்சியை நோக்கி போகலை. எப்பவுமே பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து வீழ்ச்சி வந்துன்னா தங்கம் வந்து ஸ்ட்ராங்காக தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பான முதலீடு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ எல்லாருமே வந்து தங்கத்தை நோக்கி தான் போவாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படி வந்து மறுபடியும் இப்போ வந்து தங்கம் வந்து விலை அதிகரிக்கத்தானே செய்யணும், எப்படி குறையுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்த்திற்கு கேள்வி இருக்கும். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வந்த லாபத்தில் என்ன பண்ணியிருக்காங்க முதலீட்டாளர்கள்னால், அந்த லாபத்தை விற்று ஸோ போர்ட்ஃபோலியோவில் எந்தெந்த பங்கெல்லாம் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்து ஸோ அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மெயினாக வந்து தற்பொழுது வந்து தங்கம் வந்து குறைவதற்கான காரணம். ஸோ இங்கேயும் பார்த்திங்கன்னா சர்வதேச லெவலில் குறைஞ்சிருந்தாலும் தங்கத்தோட விலை இங்கே மேலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து இந்தியாவில் குறைவதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த 2 காரணங்க தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போது கோல்டில் வரக்கூடிய லாபத்தை விற்று முதலீட்டாளர்கள் வந்து பங்குல இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க பங்கு சந்தையில். ஸோ அதனால தான் ஸோ இந்த ட்ரெண்டு வந்து இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தங்கத்தோடைய விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அதுலேயும் ஒரு முக்கிய ஒரு காரணம் இருக்குது. அதுவும் என்ன, அது எப்போ வந்து உங்களுக்கு ஸ்டாப் ஆகும் என்னங்கிறதையும் சொல்கிறேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு சில நாட்களில் தங்கத்துடைய விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நிபுணர்கள்.
ஸோ அது வந்து ஸ்டேபிள் ஆகி உங்களுக்கு வந்து வரப்போ உங்களுக்கு மீண்டும் வந்து தங்கத்துடைய விலை வந்து பழைய நிலைக்கு மறுபடியும் வந்து அதிகரிக்க தொடங்கிரும். அதாவது பழைய உச்சம் பார்த்திங்கன்னா 8560 ரூபாய் அப்படிங்கிறத விலையை நோக்கி போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. ஸோ இன்னொன்று நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தங்கத்துடைய விலை வந்து நம்மளுக்கு குறைஞ்சதுன்னா நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாலும், ஸோ தொடர்ச்சியாக குறைஞ்சிட்டே வந்து இப்போ வந்து ஒரு 7500லேருந்து ஒரு 7800 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு வரப்போ உங்களுக்கு வந்து அவுன்ஸ் கணக்கில் பார்த்தீங்கன்னா 3000 வந்து கீழே உடச்சி கீழே வந்துடும் யூஎஸ்லோடைய அவுன்ஸ் கணக்கில் பார்க்குறப்போ. அப்போ வந்து உங்களுக்கு என்ன ஆகுனா, எல்லாருமே வந்து அதாவது நம்ம வந்து கிராம் கணக்கில் தான் வாங்குகிறோம். அதாவது பேங்க்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து இப்போ இந்தியாவே சரி, இந்தியாவாக இருக்கட்டும் சீனாவாகட்டும் எல்லா நாடுகளும் என்ன பண்ணுவாங்கன்னா அதாவது கோல்டு வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ தங்கம் வந்து விலை குறையும் பொழுது அந்த டைமில் பார்த்திங்கன்னா டன் கணக்கில் வந்து கோல்டு வாங்க ஆரம்பிப்பாங்க விலை குறையும் பொழுது. ஸோ அந்த பட்சத்தில் உங்களுக்கு என்ன ஆகும்னா தங்கம் விலை மீண்டும் வந்து அதிகரிக்க தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாதார வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து இது ஒரு சின்ன பீரியடு தான் தங்கம் விலை குறைவதற்கு, மீண்டும் வந்து புதிய உச்சத்தை நோக்கி போகும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இப்போ வந்து குறைவதற்கான காரணம் முதலீட்டாளர்கள் தங்கத்தில் இருந்த வந்த லாபத்தை விற்று பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக தங்கத்தோடைய விலை வந்து குறைஞ்சிட்ருக்கு. இது ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீண்டும் வந்து தங்கத்தில் வந்து எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறப்போ மறுபடியும் வந்து மீண்டும் புதிய உச்சத்தை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பழைய ஹிஸ்ட்ரியெல்லாம் நீங்கள் பார்த்து கோல்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்பில் போயிட்டு இருந்தால் ஒரு சின்னதாக ஒரு டவுன் வந்துட்டு மறுபடியும் அப்பில் போகும். ஸோ அதுதாங்க இதுதான் காரணமாக சொல்லப்படுதுங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மூலமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து தங்கத்தில் இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை வந்து வெயிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு முடிவு பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.